Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ஆவணி மாதம் தனுசு ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். தனுசு ராசிக்கு அதிபதி குருங்க. அவர் போய் இந்த வருஷத்தில் குரு பயிற்சியில் ஆறாம் இடமான ருணம், ரோகம், கடன், சத்துரு, வியாதின்னு சொல்லக்கூடிய எதிரி ஸ்தானத்தில் குருவுக்கு எதிரியான சுக்கிரன் வீட்டில் போய் உக்காந்துருக்கிறாருங்க. அதனால் தனுசு ராசிக்காரவங்களாம் பாருங்கள், சும்மாவே இருக்க மாட்டாங்க. தானே வம்பு வழக்கு பிரச்சனை ஏதாவது சங்கடத்துக்கு வர்ற யோஜனை தாங்க வரும். ஏதாவது போட்டு மாட்டிக்கிட்டு கடைசியில் முழிக்கிற சங்கதி நடக்கும். ஏன்னா தனுசு ராசிக்கு போய் 6ல் குரு உக்காந்துருக்கார். அது எதிரி வீட்டில் சுக்கராச்சாரியர் வீட்டில் போய் உட்காந்துருக்கிறார். ஆகையினால் 10 பார்க்குறார், தொழில் உத்தியோகம் இதெல்லாம் பவருங்க. 12ஆம் இடத்தை பார்க்குறார், உத்தியோகம் பவராக இருக்குது, தொழில் பவராக இருக்குது. வாக்குஸ்தானத்தையும் பார்க்குறார், குடும்பஸ்தானத்தையும் பார்க்குறார். தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை குரு ராசி அதிபதியே பார்க்குறார். குடும்பம் ஏற்படுறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதத்தில் வந்து திருமண நிகழ்ச்சிகள் கைகூடிடும். ஆகையினால் நம்ம வாக்கு வந்து நம்ம போய் 6ல் இருக்கிறதுனால கூடி வர்றதை நம்ம வாயால் கெடுப்போம், நாமளே கெடுத்துக்குவோம். நமக்கு நடக்கக்கூடிய பாசிட்டிவ் பூரா நம்மளால் நெகட்டிவ் பண்ணிக்குவோம். அதனால் இந்த குரு பயிற்சி வரைக்கும் தனுசு ராசிக்காரவங்க, தனுசு லக்கணக்காரங்களுக்கும் இது பொருந்துங்க. ஆகையினால் வந்து எதாக இருந்தாலும் ரொம்ப நிதானமாக நடந்துக்கணுங்க தனுசு லக்கணம் தனுசு ராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா லக்னாதிபதியும் குரு தானுங்களே தனுசுக்கு. அவர் போய் 6ல் இருக்கிறாரா இல்லையா, பார்க்குற இடத்த தான் விருத்தி பண்ணுவார் ஒழிஞ்சு இருக்கிற இடத்த கெடுக்க தான் செய்வார். ஏன்னா லக்னாதிபதியே நம்மளே போய் 6ல் போய் மாட்டிக்கிறோம்ல, பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கு நாமளே காரணம். ஆகையினால் ரொம்ப சூதகமாக நடந்துக்கணுங்க. இந்த ஆவணி மாதத்தில் போய் 9ல் சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. எடுத்த காரியமெல்லாம் வெற்றிங்க. ஆனால் ஆவணியே பிறந்த மாதமாக உள்ளவங்களுக்கு வம்பு வரும், வழக்கு வரும், பிரச்சனை வரும். உடல் ரீதியாக மன ரீதியாக சில சங்கடங்களை ஏற்படுத்தும். உஷாராக நடந்துக்கங்க. 6 உங்களுக்கு 9ல் சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாருன்னா வேறு மாதத்தில் பிறந்திருந்தால், இப்போ சித்திரை மாதத்தில் பிறந்தால் கூட இன்னும் பவராக இருக்கும். ஆனால் இதே மாதத்தில் ஆவணியில் பிறந்தவங்களுக்கு எப்பொழுதுமே பாருங்கள், நான் பல காணொலியில் சொல்லியிருக்கிறேன், பிறந்த மாதம் நம்ம ராசி மேலே உட்கார்ற மாதம், அதாவது தனுசுன்னா மார்கழி மாதம் நம்ம மேலேயே வந்து உட்காந்துக்கிறாரா. அடுத்தது பாருங்கள், 8க்குடைய மாதம் போன மாதம் ஆடி மாதம். அது மாதிரி ஆடி மாதம் பிறந்த மாதம் மார்கழி மாதம். இது தனுசு ராசிக்கு கொஞ்சம் சிரமமான மாதங்கள் தான். ஆகையினால் நமக்கு வந்து இந்த மாதம் நமக்கு பாக்கியஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. சகல பாக்கியமும் கிடைக்குங்க. 6-11 கூடிய சுக்கிரன் போய் 26/8 போய் கன்னிக்கு வந்துடுறாரு, நீச்சமாகிறாரு, கேதோட சேர்ந்துக்கிட்டாரு, குரு பார்க்குறாருங்க. அதனால் நம்ம வாகன வகையில் நமக்கு சில கஷ்டங்கள் நஷ்டங்கள் கொடுப்பார். நட்பு வகையில், ஏன்னா சுக்கிராச்சாரியார் சுக்கிரனா நட்பு, கணவன் மனைவி, இந்த வகையில் சில சில சிறு சிறு உபாதைகளை கொடுப்பார். சுக்கிரன் வந்து ஒரு சுக்கராச்சாரியாருக்கு ஒரு கண் ஊனம் பாருங்க. அதனால் ஏதாவது நேத்திர பொழுதுங்கிறத கண்ணில் ஏதாவது சிறு உபாதை கொடுப்பார். இதெல்லாம் ஜாக்கிரதையாக நடந்திருக்கு. குரு பார்த்துருக்கிறார், பெருசாக ஒன்றும் வராது, சிறு சிறு உபாதைகளை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் நீச்சமாக இருக்காரா இல்லைங்களா, கேதோட பாய்சனோட சேர்றார்ல, அது வந்து நமக்கு 10ஆம் இடத்துக்கு வர்றாரு. குரு பார்க்கறதுனால பெருசாக ஒன்றும் வராதுங்க, சிறு சிறு உபாதைகள் கொடுக்க தான் செய்வார். வாகனம் புதுசாக வாங்கக்கூடிய யோகமும் ஏற்படும். செலவு வைக்கணும்ல ஏதாவது. அதனால் தனுசு ராசிக்காரவங்களுக்கு மூளை வேலை செய்யும், இருக்கிற வாகனத்தை கொடுத்துட்டு புதுசாக வாகனம் வாங்கலாமான்னு. அதான் இப்போ 6ல் இருக்கிற குரு பாருங்கள், நம்மளே கஷ்டத்தை வரவழைச்சிக்கணும்ல. ஒழுங்காக இருக்க போய் இஎம்ஐ வாங்கி அதை வந்து கடனை ஏற்றிக்குவாங்க. ஏன்னா குரு 6ஆம் இடம் ருணம் ரோகம் கடன் சத்துரு எதிரி பாருங்கள். ஆகையினால் இந்த இதெல்லாம் இந்த ஐட்டத்துலலாம் ஆசைகள் வரும், எண்ணங்கள் வரும், செயலில் வந்து அந்த எண்ணங்கள் வருங்க. அதனால் உஷாராக நடந்துக்கங்க தனுசு ராசிக்காரவங்க. மொத்தத்தில் இந்த மாதம் ஆவணி மாதம் தனுசு ராசிக்கு யோகமான மாதம், பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பெறாரு. அதுவும் பாருங்கள் புதனோடும் சேர்ந்துக்கிறாரு. நமக்கு பல வகையில் இந்த மாதம் ஆனி மாதம் ஆடி மாதத்தை விட நமக்கு ஆவணி மாதம் தனுசு ராசிக்கு யோகமான மாதங்க. ஒரே ஒரு குற்றம் என்னன்னா, நாம் போய் 6ல் உக்காந்துக்கிட்டோம். அதனால் எது நடந்தாலும் வேடிக்கை பாருங்கள், டேக் it easy பண்ணிக்கோங்க, வாயை விடாதீங்க. முந்திக்கிட்டு போய் இருந்து நம்ம சுறுசுறுப்பாக, அதாவது தனுசு ராசிக்காரவங்க தேவையில்லாமல் வாய் துடுக்கு ஜாஸ்தி பேசிடுவாங்க. ஏன்னா அதுக்கு என்ன கொடுத்துருக்கான் பாருங்கள், சிம்பல் வில்லம்பு, போர்க்கார இது. அது மாதிரி எல்லா விளைவுக்கும் காரணம் இவங்களே தாங்க, இவங்களுக்கு எதிரியே கிடையாது. அது மாதிரி தனுசு ராசிக்காரவங்களுக்கு தேவையில்லாமல் இவங்களே இழுத்து போட்டுக்கக்கூடிய குரு இந்த வருஷத்தில் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த குரு பயிற்சி வரைக்கும் பொறுமையாக இருங்க. அடுத்த குரு பயிற்சி நமக்கு ரொம்ப அபரிதமான யோகத்தை செய்வார். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மிதுனத்துக்கு போகிறாரு பாருங்க.
ராசியை பார்க்குறாரே, அப்போ பாருங்கள், பொதுவாக வந்து ஜனன காலத்திலேயே லக்னத்தையோ ராசியோ குரு பார்த்தா நமக்கு நன்மைகள் செய்யும். அப்போ கோச்சாரத்தில் நமக்கு வந்து மிதுன ராசிக்கு 1/5/2025 நகர்றார். அப்போ பாருங்கள், இந்த குரு குடும்பத்தை பார்க்கறதுனால ஏற்பாடு இதெல்லாம் பண்ணி கொடுத்துருவார். குரு பெயர்ச்சி முடிஞ்சது திரும்ப வந்த உடனே பயிற்சி ஆன உடனே நடத்திடுவார். அந்த மாதிரி இப்போ நமக்கு நல்ல காலம்தான். எதா இருந்தாலும் ரொம்ப சூதகமாக நடந்துக்கணும். தேவையில்லாமல் வம்பு வழக்கில் ஈடுபட்டுக்கக்கூடாது. எது நடக்குதோ நன்மைன்னு நினச்சிக்கிட்டு ஒதுங்கிக்கணுங்க. தேவையில்லாமல் நம்ம வந்து இந்த நம்மளே ஆறில் இருக்கிற குரு ஏதாவது வம்பில் மாட்டி விட்டோம் உஷார். அடுத்தபடியாக தினசரி பலன்களை பார்க்கலாம். 17, 18 தேவையில்லாத யோசனை கொடுக்குங்க. 19 நிதான பேச்சு தேவை. 20, 21 மகிழ்ச்சி, வரவு, சந்தோஷம். 22 அதிகமான டென்ஷனுங்க, புத்தியை கெடுக்கும், ஜாக்கிரதையாக இருங்க. 23 தேவையில்லாத ஆசை, எண்ணங்கள், செயல்கள் தோன்றும், உஷாராக இருந்துக்கங்க. இப்போ தான் சொன்னேன் பாருங்கள், தனுசு ராசிக்கு வந்து அவங்களுக்கு எதிரி அவங்களே தான். குத்துதே கொடையுதேன்னு இழுத்து போட்டுக்கிட்டு கடைசியில் அவங்களே கஷ்டப்படுவாங்க, சொல்லவும் மாட்டாங்க. அவங்களுடைய குணம் அது. ஆனால் பாருங்கள், தனுசு ராசிக்கு ஆஞ்சநேயர் கூடவே இருப்பார். எவ்வளோ எதிர்ப்பு வந்தாலும் அவருக்கு யோகத்தை கொடுக்குறார் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு இஷ்ட தெய்வம். ஏன்னா அந்த ராசியில் பிறந்திருக்கிறார் பாருங்கள். அவரும் அது பாருங்கள் மூல நட்சத்திரம் தானே. ஆக மார்கழி மாதம் மூல நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயர் உதிச்சதுனால தனுசு ராசிக்காரவங்களுக்கெல்லாம் அதிக நன்மை செய்வார் ஆஞ்சநேயர். ஆகையினால் நமக்கு 23 தேவையில்லாத யோஜனைகள் வரும், ஆசை வரும். 24 டென்ஷன் வரும். 25 வாகனங்கள், கணவன் மனைவி, நண்பர்கள், பார்ட்னர்கள்ட்ட டென்ஷன் வரும், ஜாக்கிரதையாக இருங்க. 26, 27 தடங்கள், தாமதம். 28 புத்தியை கெடுக்கும், புத்திர வகையில் சங்கடம், மன வீடு சம்பந்தமான சங்கடம் ஏற்படும். 29 டென்ஷன் கூடுதலாக இருக்கும், சூதகமாக நடந்துக்கோங்க. 30, 31, 1, 9 சந்திராஷ்டமம், ரொம்ப அடக்கமாக இருக்கணுங்க. 2, 9, 3, 9 தொழில் வாகன வகையில் செலவு, அலர்ஜி, இது மாதிரி சிறு சிறு உபாதைகளை கொடுக்கும். 4, 9 தந்தை வகையில் சங்கடம். அதாவது இந்த மாதத்தில் பாருங்கள், சூரியன் ஆட்சி பலம் பெற்று சனியோட பார்க்குறார்.
அதாவது சூரியனும் சனியும் சேர்ந்தாலும் பார்த்தாலும் ஜனன காலத்தில் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கோச்சாரத்தில் பார்த்தாலும் தந்தை மகன் உறவு மகள் உறவு சரி வராது. ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும். இது மாதிரி கூடி இருக்குதுன்னா நாம் தான் சூதகமாக நடந்துக்கணும். பெரியவங்களுக்குன்னு மரியாதை கொடுத்து மகனோ மகளோ ஒதுங்கிக்கிட்டு பெரியோர் சொல்ல கேட்கணும். தந்தை நமக்கு ஏதாவது உபாதைகள் கொடுத்தாலும் அதை டேக் it easy பண்ணிக்கிட்டு நல்லதுக்கு தான் சொல்கிறாங்கங்கிறத ஏற்றுக்கணுங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு அப்படி ஒரு அமைப்பு இருக்குது இந்த மாதத்தில். ஏன்னா கரெக்டாக பாருங்கள், சிம்மத்தில் இருக்கிறார் சூரியன், கும்பத்தில் சனி, ரெண்டும் ஆட்சியோடு இருக்கிறார். நீயும் ஆட்சி நானும் ஆட்சி தான் அப்படிங்கிற தோரணையில் வந்துடும். அதனால் சனி சூரியன் உறவு இருக்கிறதுனால கொஞ்சம் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க தந்தை வகையில். அடுத்தபடியாக பாருங்கள், 5, 9 கெடுக்கிறதுக்கு யோசனைகள் வரும். அதனால் யோஜனை நல்ல யோஜனையாக எடுங்க. அடுத்தது 6, 9 புத்தியை கெடுக்கும், புத்திர வகையில் கோபம் வரும், சங்கடம் வரும். 7, 9 பிரயாணம், தொழில், இந்த மாதிரி பிரயாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு எண்ணம் உதிக்கும். அடுத்தது பாருங்கள், 8, 9 வரவு, மகிழ்ச்சி, சந்தோஷம். ஆனால் அன்னைக்கு தந்தைக்கிட்ட கொஞ்சம் சங்கடம் ஏற்படும், உஷாராக இருந்துக்கோங்க. 9, 9 வாகனம், நண்பர்கள், மன வகையில் செலவுகள், சங்கடங்கள் ஏற்படுத்தும். அடுத்து பாருங்கள், 10ஆம் தேதியும் டென்ஷன் தான். 11ஆம் தேதி வரவு, மகிழ்ச்சி. 12 தடங்கள், தாமதம். 13 அதிக டென்ஷன் இருக்குங்க, உஷாராக நடந்துக்கோங்க. 14, 15, 16 அதிக செலவுகள் நடக்கும். சுப செலவு தான் நடக்கும், கவலைப்படாதீங்க. வணக்கம்.